சிபாலா மேற்றமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கை மகிழ்ச்சியாக மற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் வரக்கூடிய வரண் விவரங்கள் முற்றிலும் இலவசமானவையே இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம் இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரவேசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்

சரி வாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரவு விவரங்களை பற்றி பார்க்கலாம் மணமகள் பேர் நந்தினி வயது முப்பத்தேழு வயது ஆகுது உங்களுக்கு ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் ஒன் இயர் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க எவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா கண்ணீர் ராசி அஸ்தன் நட்சத்திரத்தை சேந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்ஏவரம் படிச்சுருதா சொல்லியிருக்காங்க இவங்களோட வேலைன்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக பேக்கரி வச்சு ரன் பண்ணிடுறதா சொல்லியிருக்காங்க சொந்தமாக இவங்க வந்து ஃபேக்ட்ரி கட்டி சொந்தமாக என்ன பண்ணோம் அப்படி பெரிய லெவலில் என்ன பண்ணணுன்றதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கதோ சொல்லிருக்காங்க இவங்களுடைய திருமண நிலையின்னு பார்த்திங்கன்னா இரண்டாம் தான் சம்மந்தமாக த தெரிவிச்சிருக்காங்க இவங்களுடைய முதல் திருமணத்தில் இவர் க கணவர் கூட ச வாழ பிடிக்காதா சில கருத்து இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய கணவர் இந்த எந்த ஒரு குடிப்பழக்கமும் இல்லாத லைஃப் லாங் நான் கூடவே இருந்துட்டால் போதுன்ட்டு மறு திருமணத்துக்கு சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க இவங்க வந்து சொந்தமாக ஃபேக்ட்ரி கட்டிய ஆரம்பித்த பிறகு தனக்கு வரக்கூடிய கணவர் கூடவே இருந்து ஃபேக்ட்ரி பார்த்துக்கிட்டு இருந்தால் போதும் அப்படின்ட்டு சிறந்த நாள் ஒரு தான் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க தனக்கு வரக்கூடிய கணவர் வந்து படி படிப்பை மா படித்த மாப்பிளையாக இருந்துட்டாலும் பரவாயில்ல படிப்பு இல்லைனாலும் வசதி இல்லைனாலும் பரவாயில்ல ஏழையாக இருந்துட்டாலும் பரவாயில்ல ஆனால் லைஃப் லாங் நமக்கு உண்மையாக இருக்கிற ம தான் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க இவங்களுக்கு வீடு வசதின்னு பார்த்திங்கன்னா அடுக்குமடி கட்டலாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு லேண்டு அதிகமாக இருக்கிறதால தனியாக பேருந்து மெயின்டைன் பண்ணதுக்கு தான் மருத்துவமனத்துக்கும் சம்மந்தம் தெரிவிச்சிருக்காங்க இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நாமக்களை தான் இப்போ செஞ்சிட்ருக்குறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க கூட பிறந்தவங்கலாம் யாரும் இல்லை இவங்க அப்பா இல்லை இவங்க அம்மா மட்டும்தான் சொல்லியிருக்காங்க இவங்க வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணுன்றதால் லைஃப் லாங் நல்ல ஒரு தவணை வேணும் அப்படின்ட்டு சிறந்த ஒரு நல்ல மணமகனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கதா சொல்லியிருக்காங்க இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த ஸ்க்ரீன்லே தெரியுற இந்த மினஞ்சல் முகவரிக்கு உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க அடுத்த மணம மணமகளுடைய பேர் பார்த்திங்கன்னா சிந்துதா வயது முப்பத்தி எட்டு வயதாகுது ஆகுது ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் அகமுடையார் ஒரு பிரியை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா கடகராசி பூச நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி பிஏட் முடிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கதா சொல்லியிருக்காங்க எங்களுடைய மாதானா எழுபதாயிரம் வரை வருமானம் வர்றதாகவும் சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய திருமண நிலையின்னு பார்த்திங்கன்னா இரண்டாம் திருமணம் தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க எங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட வாழ பிடிக்காத சில கருத்து வேறு காரணமாக கணவர் கணவர் பிரிஞ்சு தான் இப்போ இருக்கிறதா சொல்லியிருக்காங்க சட்டர் ரீதியாக டிவைஸ் வாங்கிட்டுதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வந்து தனக்கு வரக்கூடிய கணவரும் படிச்ச முடிச்சு படித்த மாப்பிளாக தான் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க லைஃப் லாங் நமக்குன்னு ஒரு நல்ல துணை தேவைன்ட்டு சேர்ந்த நல்ல ஒரு மணமகன் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க இவங்க எந்த ஜாதியாக இருந்துட்டாலும் ஜாதி பற்றி பிரச்சனை இல்லை ஏஜ் பற்றி பிரச்சனை இல்லைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க தனக்கு நல்ல லாங் கூட இருந்து பார்த்துக்கிற சிறந்த மணமகன் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க இவங்களுக்கு வீடு வசதி எடுக்கும் போய் கட்டணும்னு பார்த்திங்கன்னா எல்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க பணத்துக்கெல்லாம் இல்லை நல்லா ஒரு சொகுசான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டுருக்குறதா சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு ஆறு பங்களா இருக்குது ஒரு எட்டு லட்சம் பணமும் கையில் வச்சுருக்காதான் சொல்லியிருக்காங்க இவங்க சொந்தமாக எதுவும் பிஸ்னஸ் பண்ணாலும் பண்ணலாம் அப்படின்ட்டு லைஃப் லாங் நம்ம தனிமையிலேருந்து எதுவுமே பண்ண முடியாது தனக்கு வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதும்ட்டு வீட்டோட மாப்பிள்ளைக்கு தான் இப்போ எதிர்பார்த்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க எவங்களுக்கு கூட பிறந்தவங்க வந்து ஒரே ஒரு அக்கா இருந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டுதான் சொல்லியிருக்காங்க இப்போ வீட்டுக்கு இவங்க ஒரு பொண்ணுன்றதால இவங்க இப்போ இந்த ஃபே ஸ்கூலுக்கு தான் டீச்சர் வேலைக்கு போயிட்டு மற்றபடி பிஸ்னஸும் பார்த்துட்ருக்காங்க இவங்களுக்கு ஓ ஓன் பிஸ்னஸும் பண்ணிகிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க நல்ல ஒரு மணமகன் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க அந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியும் அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க